Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி வந்து பிக் பாஸ் டே 51வது நாளோட எபிசோடு தான் கைஸ் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா பவித்ராவும் ஆனந்தியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தர்சிகா இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா, தர்சிகாவும் அன்சிதாவும் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, அதனால பேசாமல் இருந்தாங்க. இதை வந்து இவங்க அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது அன்சிதாவும் தர்சிகாவும் வந்து ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இவங்க வேற விதமாக வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தர்சிகா கிட்ட நீ வந்து அவங்ககிட்ட வந்து பேசு, எதுக்கு பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு அட்வைஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக கைஸ் இங்கே என்ன பிரச்சனை என்ன அப்படின்னா கைஸ், அதாவது வந்து தர்சிகா இருக்காங்க தெரியுமா, தர்சிகா வந்து நடந்து போய்கிட்டு இருந்திருக்கும் போது கார்டன் ஏரியாவில் சம்திங் ஏதோ ஒரு ஏரியாவில் நான் பார்க்கல, இப்போ நடந்து போய்கிட்டு இருந்திருக்கும் போது அன்சி வந்து ஏதோ வந்து சொல்லியிருப்பாங்க போல கைஸ் தர்சிகாவை பார்த்த உடனே. அது வந்து தர்சிகாவுக்கு வந்து கேட்கல, ஓகேங்களா? கேட்கல. ஆனால் வந்து அன்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேணுக்குனே தான் நம்மகிட்ட பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்சிதா வந்து தர்சி மேலே கோவப்பட, தர்சிகா வந்து அது தெரியாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்னது சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன்னா வந்து டீம் மாறிட்டாங்களா, டீம் மாறினோடனே ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இந்த சைடாக அவங்க அந்த சைடாக அந்த மாதிரி இருக்காங்க. இதில் வந்து தர்சிகா வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, 2-3 திருப்பு வந்து பேசியிருப்பாங்க போலுங்க. அது வந்து கரெக்டாக வந்து ஃபேஸ் கொடுத்தே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு தர்சிகாவுக்கு நான் மட்டும் எதுக்கு போய் பேசணும் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு கோவம், ஓகேங்களா? ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு தான், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஓகேங்களா? ரெண்டு பேருமே தப்பு கிடையாது, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து பேசாமல் இருக்காங்க, ஓகேங்களா? இது அந்த லூசு ஆனந்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆனந்தி வந்து பைத்தியம் மாதிரி வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இதை வந்து வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணிருப்பாங்க, ஓகேங்களா? எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பவியும் அதுக்கப்புறம் வந்து ஆனந்தியும் வந்து தர்சிகாவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, என்னையெல்லாம் இனிமேலாம் பேச முடியாது, யாருக்கிட்டே வைக்க முடியாது, எவனா வந்து பேசாம போகிறாங்களா, இப்படியே தான் அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுந்து போயிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆனந்தி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இதுக்கு முந்தின சீசன் வந்து ஒரு பையனுக்கு எப்படி ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, அதே மாதிரி தான் இந்த சீசன்லேயும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து அவங்க ரெண்டும் வந்து இவங்க போர்ட்ரேட் பண்ணது, அதாவது நம்ம ஆனந்தி வந்து போர்ட்ரேட் பண்ணது எப்படி அப்படின்னா, விஷாலுக்காக வந்து தர்சிகாவும் அதுக்கப்புறம் அன்சியும் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி வந்து போர்ட்ரேட் பண்ணாங்க. நான் கூட கைஸ் இந்த ப்ரொமோல பார்த்துட்டு என்ன நினச்சேன் அப்படின்னா, ப்ரொமோல பார்க்கும்போது கூட என்னென்னா, அன்சிதா எப்போ விஷாலை லவ் பண்ணாங்க, அன்சிதா அந்த மாதிரி பண்ணதே கிடையாது, ஜாலியாக தானே பேசிட்டு தானே இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் தோணுச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவங்க சொன்னாங்க 15 இவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் தோணுச்சு, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்காங்க தெரியுமா ஆனந்தி. ஆனந்தி சொல்ல பார்த்து சரி உண்மையாகவே இவங்க ரெண்டு பேருமே விஷாலை லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து ரிவ்யூக்காண்டி ஃபுல் எபிசோடு பார்க்கும்போது தான் தெரியுது இவங்க தேவையில்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கே புரியுது, ஓகேங்களா. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்தி வந்து இன்னும் ஒரு படிக்கு மேலே போய் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து அன்சிக்கிட்டே வந்து கேட்டிருப்பாங்க. நான் வந்து உன்ட்ட கேட்குறேன், நீ வந்து எதனாலும் ஃப்ராங்காக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா தர்சிகாவும் விஷாலும் வந்து பேசிக்கிட்டு இருக்க வந்து உனக்கு வந்து பொசசிவாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து என்ன உனக்கு என்ன லூஸாக பிடிச்சிருக்கு, நான் அந்த மாதிரிலாம் எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது, இந்த வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி எண்ணம் வந்து எனக்கு வந்து யார் மேலேயுமே வராது, ஆல்ரெடி நான் வெளியில் இதே மாதிரி ஒரு விஷயத்தில் இருந்து தான் அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்து கிடக்கேன், ஓகேவா. அதனால் நான் வந்து வீட்டுக்குள்ள வந்து அந்த மாதிரி யாருக்குமே எனக்கு வந்து யாருக்கிட்டையுமே அந்த ஃபீலிங்ஸ் வந்து வராது, நான் அப்படி கிடையவே கிடையாது, நீங்கள் தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்னடா இது நம்ம பக்கம் திரும்ப நம்ம ஏதோ அவனுக்காண்டி அடிச்சிருக்க மாதிரி விஷால் கண்டி அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபீல் பண்ணி அடிச்சிருப்பாங்க. இதில் இடையில பூந்து ஆனந்தி வந்து குட்டையை குழப்பி பார்த்தீங்க அப்படின்னா பவி கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பவி கூட பார்த்தீங்க அப்படின்னா அட்வைஸ் பண்ணிருப்பாங்கன்னா நீங்கள் மூணு பேருமே அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா, நீ பேசாமல் இருக்காத, நீ போய் டேரெக்டாக போய் பேச வேண்டியது அந்த மாதிரி தான் பேசியிருப்பாங்க. ஆனந்தி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இது வந்து ஒரு முக்கோண காதல் மாதிரி கொண்டு போயிருப்பாங்க, ஓகேங்களா. பார்க்குற எனக்கு கூட அந்த சொன்னோம்ல கைஸ், அப்புறம் ப்ரொமோ பார்த்து கூட நான் கூட நம்பிட்டேன். ஆனந்தி சொல்கிறத பார்த்துட்டு சரி மூணு பேருமே லவ் பண்ணுறாங்க நம்மளுக்கு, இது முக்கோண காதல் நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிட்டேன், ஓகேங்களா. இந்த மாதிரி பைத்திய கணக்கை வந்து பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க ஆனந்தி, ஓகேங்களா. இது வந்து உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நானும் வந்து உங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நம்புறேன் கைஸ். அன்சியும் பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்திக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து செம்மையாக வந்து எக்ஸ்பிளைனும் பண்ணிருப்பாங்க, ஓகேங்களா. நம்மளுக்கும் அது வந்து நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருந்துச்சு. என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா நானுமே வந்து இந்த அன்சி வந்து ஆனந்தி கிட்ட சொன்னது, ஓகேங்களா. நானுமே வந்து தர்சிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நான் வந்து விஷால்கிட்ட வந்து பேசுகிறேன். ஏன்னா வந்து தர்சிகா தான் வந்து ரொம்ப மும்முரமாக இருக்கும் அப்படியே விஷால் வந்து அந்த மாதிரி இந்த விஷயத்துல வந்து ரொம்ப மும்முரமாக இருக்க மாட்டாங்க, அவன் வந்து தெளிவாக இருக்கா, தர்சிகா தான் வந்து இந்த மாதிரிலாம் ரொம்ப இருக்காங்க, அதனால தான் நான் வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஓகேங்களா. நீ வந்து இதில் வந்து கொண்டு நான் வந்து விஷால்கிட்ட சொல்லியிருந்தேன், நீ வந்து இப்போதைக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்சிகாட்டே ஓப்பனாக சொல்கிறேன், வெளியில் போய் எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சம்திங் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா தர்சிகா தான் வந்து என்கிட்ட வந்து நிறையா திருப்பு வந்து அவனுக்கு என் பேரை சொன்னால் பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் வந்து தெளிவாக வந்து அன்சிதா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. இப்போயாச்சும் இந்த ஆனந்திக்கு வந்து புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இது முக்கோண காதல் கிடையாது, ஒரே ஒரு காதல் தான். அதுவும் வந்து தர்சிகா தான் வந்து இவங்க மேலே யார் விஷால் மேலே வந்து ஒரு க்ரஷ்ல வந்து இருக்காங்க. விஷாலும் இருக்காருன்னா அது ஒரு வந்து அந்த அளவுக்கு காட்டிக்கணும், அவரே ஒரு சொல்லிருப்பார் எனக்கும் இருக்குதான் அப்படின்னு சொல்லிருப்பார். பட் வந்து இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிருப்பார். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா. இதில் வந்து அந்த ஆனந்தி வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா ஓகே தான். ஏன்னா அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளை வந்து குழப்பி சுற்றி விட்டது. ஓகே கைஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற ஒரு டாஸ்க் கைஸ். அதாவது டால் ஹவுஸ் டாஸ்க் வந்து வச்சிருந்தாங்க, ஓகேங்களா. அந்த டாஸ்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்க் வந்து எல்லா சீசனுமே உண்டு, காமனான ஒரு டாஸ்க் தான். எல்லா சீசனுமே அந்த டாஸ்க் வந்து கன்ஃபார்ம் உண்டு.
எல்லா சீசன்லுமே இந்த டாஸ்க் வைக்கும்போதெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபன் சண்டை இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வாக்குவாதம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும், இல்லாமல் இருக்காது, ஓகேங்களா? ஏன்னா அந்த டாஸ்க் வந்து அந்த மாதிரி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேங் வந்து ஃபார்ம் ஆகிருப்பாங்க. மொத்தம் ரெண்டு கேங் ஃபார்ம் ஆகிருப்பாங்க. அதில் ஒரு கேங் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு, அதுக்கப்புறம் ஜாக்கு, அதுக்கப்புறம் ரயான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரு, இந்த 4 பேருமே வந்து ஒரு கேங்கு, ஓகேங்களா? இவங்க என்ன அப்படின்னா இந்த 4 பேர்த்துக்குள்ள டாலையும் வந்து ஒவ்வொருத்தங்களா மாற்றி மாற்றி எடுத்து உள்ளே கொண்டு வச்சு லாஸ்ட் வரைக்குமே இந்த கேமுக்குள்ளே வந்து போகணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு யாருனாலும் அடிச்சுக்கிட்டு யாருனாலும் வின் பண்ணாலும் ஓகே தான் அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு கேங்காக ஒரு ஆகிட்டாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா தீபக், அதுக்கப்புறம் மஞ்சரி, அதுக்கப்புறம் சாச்சனா, அதுக்கப்புறம் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முத்து, அதுக்கப்புறம் இன்னும் 2 பேர், இவங்க 6 பேரும் சேர்ந்து ஒரு தனி கேங்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி கேங்காக பிரிஞ்சுட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இடையில கூட தர்ஷிகா வந்து இந்த கேங்குனால அஃபெக்ட் ஆகி என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா, நீங்கள் கேங்காக தான் விளாடுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் வந்து சொல்லிருப்பாங்க, ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து இது வந்து தப்பு, இந்த கேங் ஃபார்ம் பண்ணுறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்ல முடியாது. இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், ஓகேங்களா? இப்போ வந்து கேங்கே இல்லாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாட்டில் யாரும் இப்போ வந்து ஒரு கேங்காக இருந்தால் தான் இவங்களோட டாலை வந்து எடுத்து உள்ளுக்கு வச்சா தான் அவங்க நம்ம டாலை அவங்க உள்ளுக்கு எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்கும், உள்ளுக்கு கொண்டு எடுத்து வைப்பாங்க. கேங் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது, ஓகேங்களா? அந்த மாதிரி கேங்காக ஃபார்ம் ஆகிட்டாங்களா, அதுக்கடுத்து கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபஸ்ட் ரவுண்டு கைஸ், ஓகேங்களா? ஃபஸ்ட் ரவுண்டு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா டாலுமே வந்து உள்ளுக்கு வச்சிருப்பாங்க, ஒரு 2 டாலை தவிர. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சவுண்டோட டாலை எடுத்துகிட்டு உள்ளுக்கு வைக்காம கையிலே வச்சு சுற்றிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் கையில் வந்து ரஞ்சித்தும் வந்து இவங்களோட கேங்கை தான் நினைக்கிறேன், இவங்க கேங்கா சௌந்தர்யா கேங் இல்லைன்னு நினைக்கிறேன். இதனால ரஞ்சித் இருக்காங்க தெரியுமா, ரஞ்சித் வந்து ராணாவோட டாலை வந்து வச்சுருந்துருப்பாங்க. அப்போ வந்து அவங்க கேங்க சௌந்தர்யாவோட டாலை வந்து தர்ஷிகா தானே வச்சுருக்காங்க. ஸோ சௌந்தர்யாவோட கேங்கான ஜாக்லின் வந்து அதை பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு டாலை நீ உழுக வைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எப்படி சொல்ல டாலெல்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா கைஸ், ஒரு பலூன், அந்த இதில் போயிட்டு தொட்டி, அதாவது வந்து பிளாஸ்டிக் தொட்டி, அது வந்து பலூன் தொட்டி, அதில் வந்து தர்ஷிகாவோட பொம்மையை எடுத்துட்டு ரஞ்சித்து கையில் இருந்த அந்த ராணாவோட பொம்மையை எடுத்து திரும்ப அந்த தொட்டிக்குள்ள போட்டு வெளியில் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொம்மையை கை மாற்றி ஜாக் வந்து தர்ஷிகாவோட பொம்மையை வந்து ரஞ்சித் கையில் கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் உள்ளுக்கு வைக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த உடனே அதை பார்த்த தர்ஷிகா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்போ நானும் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பொம்மையை வந்து கடைசி வரைக்கும் வச்சிருக்க மாட்டாங்க. கடைசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தர்ஷிகா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விறுவிறுன்னு வந்து ஏதோ வெளியில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சடனாக கோவப்பட்டு தர்ஷிகா வந்து அவங்க கையில் இருந்த சவுண்டோட பொம்மையை தூக்கி உள்ளுக்கு வச்சுட்டு உள்ளுக்கு வச்சுட்டு இதான் கேங்காக விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்து உள்ளுக்க போயிருப்பாங்க, ஓகேங்களா? உள்ளுக்கு போயிருப்பாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து தர்ஷிகா வந்து அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனும் அனௌன்ஸ் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில ரூல்ஸ்லாம் சொல்லியிருப்பார், இந்த கேமோட ரூல்ஸ்லாம் சொல்லியிருப்பார். அதாவது வந்து ஒரு ஆள் வந்து ஒரு பொம்மையை தான் எடுக்கணும், அந்த பொம்மையை வந்து உள்ளே கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பொம்மையை எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொம்மையை வந்து வெளியில் வச்சு கைமாற்றக்கூடாது. உள்ளுக்கு அந்த பவுல் அந்த ஒரு இது பெரிய தொட்டி இருக்கலாம் கைஸ், அதுக்குள்ள வச்சு வேணால் கை மாற்றிக்கலாம், வெளியில் வந்ததுக்கப்புறம் கை மாற்றக்கூடாது. ஸோ வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து வெளியில் வச்சு கை மாற்றினதுனால இந்த ஃபஸ்ட் ரவுண்டு வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ வந்து யாருமே அவுட்டு கிடையாது, ஃபர்ஸ்ட்லேருந்து விளாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டையை கழிச்சிட்டு முதல்ல வந்து கேம் வந்து விளாட வச்சிருப்பாரு பிக் பாஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கர்மா இஸ் பூமராங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது வந்து செகண்ட் ரவுண்டில் நடந்துச்சு கைஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து தர்ஷிகா தோக்கடிச்சாங்களா, சவுண்டோட பொம்மை வந்து தர்ஷிகாட்ட வந்து உழுக்க வச்சுட்டாங்களா. செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு வந்து அவுட் ஆகிருப்பாங்க, தர்ஷிகா வந்து காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. சவுண்டோட பொம்மை வந்து யாருமே உள்ளுக்கு எடுத்துகிட்டு போகலை. ஓகேங்களா? லாஸ்ட்டு தான் வந்து ஓடி போனாங்க. அதில் வந்து சவுண்டோட பொம்மை வந்து வெளியில் வந்துருச்சு. ஸோ வந்து சவுந்தரா வந்து அந்த கேமில் வந்து அவுட் ஆகிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிச்சுங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சு அடுத்து செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்ட்லாம் முடிஞ்சு ஃபோர்த் ரவுண்டோ தேர்ட் ரவுண்டோ நினைக்கிறேன். அந்த கேம் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. தேர்ட் ரவுண்டோ ஃபோர்த் ரவுண்டோ நினைக்கிறேன். செம்மையாக வந்து ப்ளே பண்ணிருந்தாங்க. யாரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஜாக்கும் அன்சியும். ஓகேங்களா? லாஸ்ட் வந்து தேர்ட் ரவுண்ட்லேயே ஃபோர்த் ரவுண்ட்லேயே வந்து மேக்ஸிமம் பொம்மை வந்து உள்ளுக்கு போயிடுச்சு. 3 பேர்த்த தவிர மிச்சம் எல்லாருமே உள்ளுக்கு வச்சுட்டாங்க. அதில் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சரி, செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்சிதா, தேர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாக்லின். இதில் வந்து மஞ்சரி வச்சிருந்த பொம்மை வந்து ஜாக்லினோட பொம்மை, அதுக்கப்புறம் ஜாக்லின் வச்சிருந்த பொம்மை வந்து தீபக் அவங்களோட பொம்மை, அதுக்கப்புறம் அன்சிதா வச்சிருந்த பொம்மை வந்து யாருக்குள்ள பொம்மை அப்படின்னா மஞ்சரியோட பொம்மை வச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அந்த 3 பேருமே வந்து விட்டு கொடுக்கல. லாஸ்ட்டாக வந்து கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாரு. என்ன அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா கேம் வந்து வைக்காதவங்க, கேம் முடிக்காதவங்க வந்து பாத்ரூம் போகக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, எதுவுமே குடிக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே ஜாக்கும் அதுக்கப்புறம் மஞ்சரியும் வந்து ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து வந்தாங்க. ஓகேங்களா? மஞ்சரி என்ன நினச்சாங்க அப்படின்னா நான் ஜாக் வந்து என்னோட பொம்மை உள்ளுக்க போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க மஞ்சரி கிட்ட. ஓகேங்களா? அப்போ வந்து மஞ்சரி என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா சரி ஓகே நான் வந்து உன்னோட பொம்மையை நான் உள்ளுக்கு கொண்டு வைக்கிறேன், ஆனால் நீ வந்து என்னோட பொம்மையை வந்து லாஸ்ட் வரைக்கும் உள்ளுக்கு கொண்டு போய் அதாவது என் பொம்மையை வந்து நீ வந்து என்ன சொல்லணும் உள்ளுக்க கொண்டு போய் மஞ்சரி என்ன சொல்லிருப்பாங்க அப்படின்னா என் பொம்மை உள்ளுக்க போகணும், அதுக்கு நீ ஸ்டாண்டாக இருப்பியா அப்படின்னா ஜாக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சரி ஓகே நான் வந்து உனக்கு வந்து வாக்கு தரேன், நான் வந்து கண்டிப்பாக வந்து உன்னோட பொம்மை வந்து உள்ளுக்க போகிற வரைக்கும் நான் வந்து ஸ்டாண்டர்டாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து மஞ்சரி என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அவங்க வச்சிருந்த ஜாக்லினோட பொம்மை வந்து உள்ளுக்கு வச்சிருந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் செம்மையாக சூடு பிடிச்சிருச்சு. யாருக்கெல்லாம் அப்படின்னா ஜாக்குக்கும் அன்சிக்கும். ஓகேங்களா? அன்சி வந்து ஒரே பிடிவாதமாக என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா நான் வச்சிருக்க மஞ்சரி பொம்மை உள்ளுக்க போகக்கூடாது, தீபக் பொம்மை உள்ளுக்க போகணும், நீங்கள் வந்து தீபக் பொம்மை வந்து உள்ளுக்க வச்சிருங்க, நான் வந்து கடைசி வரைக்கும் நான் மஞ்சரி பொம்மை வைக்க மாட்டேன், நீங்கள் வைக்க மாட்டீங்க அப்படின்னா நானும் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஸ்டாண்டர்டாக இருந்தாங்க கைஸ். செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இருந்தாங்க. இதில் வந்து சாப்பிடலாம் வைக்கல. இப்போ ஈவினிங்காக எப்போதோ ஸ்டார்ட் ஆன கேமு நைட்டு 3 மணி வரைக்கும் அந்த கேம் வந்து விளாண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து வைக்காம ஸ்டாண்டர்டாக நின்னாங்க. ஓகேங்களா? பிக் பாஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே போங்க, கேம் விளாடுறவங்க மட்டும் வெளில போகிறங்க, வெளியிலே தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சட்டரெட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி அந்த ஒரு திறமை இருக்குல்ல கைஸ், அதையெல்லாம் போட்டிருப்பாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12 மணி சம்திங் போல் திரும்ப எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாரு. சரி அப்பயாச்சும் உள்ளுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு தான் அப்பயாச்சும் இந்த கேம் முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் அடைச்சிருப்பாரு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து இவங்க ஸ்டாண்டர்ட்லேருந்து போகிற மாதிரி தெரில, உடனே வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி விட்டாரு ஓகேங்களா. இதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேத்துக்குமே ஒரு ஸ்ட்ரகிள் வந்து வந்துருச்சு. என்ன அப்படின்னா ரெண்டு பேத்துக்குமே வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ரெஸ்ட் ரூம் வந்து போகிறதுக்கான ஒரு அர்ஜென்ட் ஓகேங்களா. ரெண்டு பேருமே அதை அடக்கிக்கிட்டு தான் ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து ரெஸ்ட் ரூம் போகணுன்னு தான் இருந்திருப்பாங்க பாருங்க. பட் வந்து லாஸ்ட் வரைக்குமே அந்த கேமுக்காண்டி அந்த ஒரு பொம்மை அந்த டாலுக்காண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்து கேம் வந்து அப்படியே ப்ளே பண்ணிட்டே இருந்தாங்க ஓகேங்களா. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆச்சு அப்படின்னா அன்சியால் முடியலை ஓகேங்களா. அன்சி வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா கார்டன் ஏரியாவில் கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜெயில் வந்து இருந்துச்சுனாங்க, அதுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க. பவியும் அவங்க பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து என்னால் முடியலை, நான் வந்து உள்ளுக்கு வைக்க போகிறேன், ஆனால் வந்து நான் இப்போ எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, இங்கே வந்து என்ன அப்படின்னா ஒன் பாத்ரூம் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் வந்து சொல்லிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அடக்கிட்டு வச்சிருந்து வந்து அந்த அளவுக்கு வந்து அடக்கிட்டு வச்சிருந்தாங்களா. ஸோ வந்து அது அதோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு ஓகேங்களா. அப்போ வந்து பிக் பாஸ்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னா பிக் பாஸ் நான் வந்து பொம்மையை வந்து உழுக்க வைக்கிறான்னு இருக்கேன், பட் வந்து என்னால் இங்கேருந்து அசைய முடியாது, அசைஞ்சா என்னால் அது வந்து வேற மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லி அது நம்மளுக்கு புரியும் ஓகேங்களா, போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு நாசுக்காக சொல்லிருப்பாங்க ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ண தெரியாமல் கடைசியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சரி ரைட்டு இதுக்கு மேலே நம்ம முட்டை அப்படின்னா நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கேருந்து பிடிச்ச ஓட்டம் தாங்க குடு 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 குடுன்னு ஓடி போனாங்க. எங்கள் பாத்ரூமுக்கு போயிட்டு ஓடி போயிட்டாங்க. ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் போய் முடிச்சுட்டு திரும்ப வந்து பொம்மை அவங்க வச்சுருந்த மஞ்சளோட பொம்மை வந்து உள்ளுக்கு வச்சுட்டு தீபக் ப்ரோ வந்து அந்த ரவுண்டில் வந்து அவுட் ஆயிருப்பார் ஓகேங்களா. இதில் வந்து என்னென்னா கைஸ் ஒரே ஒரு விஷயம் தான், அதாவது வந்து உண்மையிலே ரெண்டு பேருமே வந்து செம்மையாக ப்ளே பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இப்போ பார்க்குறீங்க தெரியுமா, நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க தயவு செஞ்சு. இந்த ஒன் பாத்ரூம் அண்ட் வந்து டூ பாத்ரூம் இந்த ரெண்டையுமே வந்து என்றைக்குமே வந்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அந்த ரெண்டுமே வந்து நம்மளோட கழிவு ஓகேங்களா. ஒன் பாத்ரூமாக இருக்கட்டும் டூ பாத்ரூமாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு தான் ஓகேங்களா. ஸோ வந்து அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சீரியஸாக சொல்கிறாங்க, அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகும் ஓகேங்களா. நிறையா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒருத்தருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து அந்த மாதிரி நான் அந்த மாதிரி அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி ஒரு நோயே வந்து வந்துச்சு ஓகேங்களா. அதனால சீரியஸாக சொல்கிறேன், எவ்வளோ பெரிய அர்ஜென்ட்டான வேலையாக இருந்தாலும் சரி, தலை போகிற காரியமாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுத்தையும் வந்து என்றைக்குமே வந்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அது வந்து என்றைக்கா இருந்தாலும் நம்ம உடம்புக்கு வந்து அது ஆபத்து தான். இவங்க பண்ணதே ஒரு தப்பு, பட் இருந்தாலும் வந்து கேமுக்காண்டி விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இருந்தாங்க. பட் அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களோட ரியல் லைஃப்பில் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான விளைவுகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரிலாம் இருக்காங்க, அதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க. இதை வந்து ஒரு இன்ஸ்பயராக எடுத்து அந்த மாதிரிலாம் இருந்துடாதீங்க ஓகேங்களா. நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தேன், அதனால கண்ணால் சொல்கிறேன், கண்ணால் பார்த்தனால நான் சொல்கிறேன் ஓகேங்களா கைஸ். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதோட இந்த எபிசோட் ரிவ்யூ வந்து முடிஞ்சிருச்சு கைஸ். எபிசோடு முடிஞ்சிருச்சு, நம்மளோட ரிவ்யூ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து சந்திப்போம். Bye, love you all.